இந்திய பாராளுமன்றத்திற்கு போய் என்ன செய்து விடுவீர்கள் சீமான்? எங்களுக்கு பதில் சொல்லாமல் எந்த கொம்பனும் தப்பித்து போக முடியாதங்க. நாங்கள் கேட்கிற கேள்விக்கு எவனும் பதில் சொல்ல முடியாமல் நாற்பது பேரையும் உள்ளே அனுப்பு, நாங்கள் மொத்த பேரையும் வெளியே அனுப்புறோம். அவன் வெளிநடப்பு செய்வான், இவங்கள்ட்ட பதில் சொல்ல முடியாது என்று. தாமிரபரணியில் பெப்சி கொக்கோ கோலாவுக்கு தண்ணீரை உறிஞ்சி கொள்ளலாம். அதை உறிஞ்சி விட்டால் நாங்கள் குடிநீருக்கு வேளாண்மைக்கு என்ன செய்வோம் என்று போராடியவர்களை தடியடி நடத்தி சிறைப்படுத்தியது அரசு. அப்படி என்றால் அந்த அதிகாரம் மக்களுக்கானதா முதலாளிகளுக்கானதா என்பதை நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். இப்போதே சென்னையில் சுத்தமாக குடிநீர் இல்லை. எட்டாயிரம் பேர் லாரியில் தண்ணி கொண்டு வர சொல்லி முன்பதிவு செய்திருக்கிறான் என்றால் இன்னும் ஐந்து ஆண்டுகளில் உன் நிலம் என்னவாகும் என்று அறிவார்ந்த என் தம்பிதங்கள் சிந்தித்து பாருங்கள். இந்தியாவிலேயே ஒரு அரசியல் இயக்கம் நீர்வள பெருக்கத்திற்கு திட்டங்களை வகுத்து வைத்து அதை பொது மேடைகளில் பேசி வருகிற ஒரே அரசியல் கட்சி Naam Tamilar Katchi மட்டும்தான். எந்த தலைவனும் இந்தியாவில் உள்ள உலகத்தில் எவனும் நீரின் அவசியத்தை பற்றியோ நீரின் மேலாண்மை பற்றியோ நீர்வள பெருக்கம் பற்றியோ பேசுவதில்லை. ஐயா ஸ்டாலின் பேசுவாரா? ஐயா எடப்பாடி பழனிசாமி, ஐயா மோடி, ஐயா ராகுல் காந்தி, யார் பேசுவா? இவர்களால் ஆக்கிரமிக்கப்பட்ட ஏரிகள் எத்தனை? இவர்களால் தூர்த்து முடிக்கப்பட்ட குளங்கள் எத்தனை? எத்தனை? இவர்கள் மண்ணை அள்ளி கொலை செய்த ஆறுகள் எத்தனை? அதைத்தான் எங்கள் தென்னரசு கூட சொன்னார்கள். இவர்கள் இன்றைய வாழ்க்கை பற்றி கவலைப்படுபவர்கள், நாங்கள் எதிர்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்வை பற்றி கவலைப்படுபவர்கள். இவர்கள் உங்களுக்கான அரசியலை பேசுவார்கள். உங்களுக்கு ஓட்டுக்கு ஐநூறு என்பார்கள், உங்களுக்கு ஸ்கூட்டிங் மானியம் என்பார்கள், உங்களுக்கு போனஸ் என்பார்கள், உங்களுக்கு மானியம் என்பார்கள், இலவசம் என்பார்கள், உங்களுக்கு வேலை வாய்ப்பு என்பார்கள். மனிதர்களிடம் வாக்கு இருப்பதால் அவர்களை ஏமாற்றி ஏமாற்றி வாக்கை பெற்று வசதியாக ஆட்சியில் அமர்கிறார்கள். என் அன்பு மக்களே, என் அறிவார்ந்த சொந்தங்களே, நாளைய தலைமுறையின் தம்பி தங்கைகளை புரிந்து கொள்ளுங்கள். உலகில் மற்ற உயிர்களை வாழ வைக்காது வெறும் மனிதர்களை வாழ வைத்து விட முடியும் என்று பேசுகிறது அடி அவ்வளவு அப்பட்டமான பொய் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முடியவே முடியாது. இந்த பூமி உங்களது இல்லை, பல லட்சக்கணக்காயிரம் உயிர்களோடது, அதில் நீங்களும் ஒன்று. மற்ற உயிரினங்கள் வாழாது, நீங்கள் வாழ முடியாது. இந்த சத்திய உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் வெறும் மனிதர்களுக்கு மட்டும் அரசியல் பேசுவார்கள். வீட்டுக்கு வீடு செல்போன் தருவேன் என்பார்கள், இதைத்தான் பேசுவார்கள். யானை சாவது, புலி சாவது, கரடி சாவது, பூச்சி சாவது, வண்டு சாவது, மரங்கள் அழிவது, காடுகளை காப்பாற்ற உன் நாட்டில் ஒரு பாதுகாப்பு சட்டம், ஒரு திட்டம் இருக்கா? காடுகள் பராமரிப்பிற்கு ஒரு மேலாண்மை இருக்கிறதா?
குரங்கணில் ஒரு வாரம் தீ எரிந்தது, அணைக்க ஒரு முயற்சி நடந்ததா? எத்தனை காடுகள் எரியுது, தடுக்க சின்ன நாடு, சின்ன நாடு கிளைடர்ங்கிற ஒரு விமானத்துல தட்டான் பூச்சி போல பறந்து தண்ணீரை பீச்சி அடிச்சு பொடியை தூவி அரை மணி நேரத்துல அணைக்கிறான், காடுகளை காப்பாத்துறான். இந்த நாட்டுல அப்படி இருக்கா? அப்படி இருக்கா? அங்கே தீப்பற்றி வரும்போது இங்கே வாய்க்கால வெட்டுறான். இந்த இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு பரவ விடாம வெட்டி வெட்டி வச்சிருக்கான் காடுகளை பராமரிக்கிறதுக்கு. ஒரு இடத்தில் தீப்பற்றி விட்டால் அடுத்த இடத்திற்கு பரவ விடாமல் தடுப்பதற்கு பெரிய வாய்க்காலை வெட்டி விடுறான். ஏன்னா தீ இங்க கடக்க பரவக்கூடாதுன்ட்டு. இங்க அப்படிலாம் திட்டம் இருக்கா? அப்படி இருக்கா? ஒரு அப்பத்தா இன்னைக்கு ஒரு இன்னைக்கு ஒரு முகநூல்ல ஒரு இது பார்த்தேன் நான். ஒரு அப்பத்தா சொல்லுது, தண்டட்டி விட்ட அப்பத்தா, தண்ணியில கொட்டின எண்ணெய அல்றா, அல்றதுக்கு பக்கெட்டு விண்வெளியில பறக்குது ராக்கெட்டுன்ட்டு. தண்ணியில எண்ணூர்ல எண்ணெய் கொட்டிடுச்சு, அது அல்றதுக்கு துப்பு இல்ல. நாட்டின் பிரதமர் மோடி போய் வெளிநாட்டுல உட்கார்ந்துட்டு இந்தியாவை பார்த்து உலக நாடுகள் வியக்கிறது என்று பேசுகிறார். கடல்ல கொட்டின எண்ணெயை வாளியில வியக்கம் என்ன பண்ணுவான்? மிக சின்ன நாடுகள் இதை போல எண்ணெய் கடலில கொட்டிட்டால், கப்பலிலிருந்து எண்ணெய் கசிவு வந்துட்டால் மேல பறக்கிறான் ஹெலிகாப்டர் வச்சு, உலங்கூர்தி வச்சு பறந்து பொடியை தூவிடுறான். கொஞ்ச நேரம் விட்டு அரை மணி நேரம் வந்தோடனே அது ரொட்டி மாதிரி ஆயிருது. எண்ணெய் அந்த பொடியோட ஒட்டி வந்து பாயை சுருட்டுவது போல சுருட்டிட்டு பறந்து போயிடுறான். இந்த நாடு வளர்ச்சி பத்தி பேசலாம், இந்த நாடு பேசலாம். ஓகி புயல்ல நம் மீனவ சொந்தங்கள் தத்தளித்து நிற்கும் போது காப்பாற்ற முடியாத கடற்படை வைத்துக் கொண்டு நீ வளர்ச்சின்னு பேசலாமா? ஏன் காப்பாத்த போல? குரங்கணியில தீப்பிடிச்சு எரியுது, அதை அணைக்க அங்கே தவித்து நின்றிருந்த மக்களை காப்பாற்ற எடுத்த முயற்சி என்ன? நீ ஏன் வளர்ச்சி பத்தி பேசுற? ஏன் பேசுற? பாதுகாப்புத்துறை அமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் சொன்ன பதில் என்ன தெரியுமில்ல? இருட்டுல போய் எங்கிட்டு தேடுறதுன்ட்டாங்க. சீனாவுக்கு உனக்கு இருட்டுல போற இருந்துச்சுன்னா விடிய காலம் பார்த்துக்கோன்னு படுத்துடலாம், படுத்துருவீங்களா? எப்படி பண்ணுவீங்க? எப்படி பண்ணுவீங்க? என்ன மாதிரியான ஒரு ஆட்சி முறை, ஒரு தலைவர்கள் நம்மை ஆள்கிறார்கள் என்று நீங்கள் பாருங்கள். முதல்ல டிஜிட்டல் இந்தியான்னாங்க, அப்புறம் கிளீன் இந்தியா, அடுத்த ஒரு பெரிய திட்டம். அப்படின்னா என்ன அர்த்தம்? கிளீன் இந்தியான்னா என்ன? நீங்க ஒரு அஞ்சாண்டு கழிச்சு பார்த்தீங்கன்னா எதுவுமே நாட்டில் இருக்காது. ஆறு, ஏரி, மலை, குளம், காடு எதுவுமே இருக்காது. என்னையா இங்க வடிவேல் காமெடி போல, என் பங்காளி காமெடி போல, இங்க கிணறு இருந்துச்சு காணாமே, இங்க ஆறு இருந்துச்சு காணாமே, இங்க தானே போன வாரம் பார்த்தா மழை இருந்துச்சு காணாமே. ஏன் பதட்டம் அடைகிறீங்க? நாங்க தான் சொன்னோமே கிளீன் இந்தியா, தொடச்சி சுத்தமா வச்சிருக்கோம் பாருங்க.
இதான் அவங்க கிளீன் இந்தியா திட்டம். கூட்டுறது யாரு தெரியுமில்ல? ஐயா மோடி. ஒரு தெரு கூட்டுறதை வச்சுக்கிட்டு இதை எம்ஜிஆர் அன்னைக்கே பாருங்க, தெரு தெருவாய் கூட்டுவது பொதுநல தொண்டு, ஊரார் தெரிந்து கொள்ள படம் பிடித்தால் சுயநலம் உண்டுன்னு. கூட்டுறவர் வந்து பள்ளிக்கரணையில பல குப்பை, பல நூறு ஏக்கர்ல குப்பை மேடு, ஆர்கே நகர்ல எழில் நகர்ல குப்பை மேடு, அதுகளை கூட்டி அள்ளலாம். ஏற்கனவே மாநகராட்சி ஊழியர்கள் கூட்டி தள்ளின குப்பையை கொண்டாந்து கொண்டாந்து கொட்டி கேமரா வர வச்சுட்டு கூட்டி அள்ளுறது எவ்வளவு பெரிய ஏமாற்று. கிளீன் இந்தியா. தேர்தல் வந்தவொடனே தூய்மை பொறியாளர் இருக்காங்களே, துப்புரவு பணியாளர்கள், அவர்களுக்கு கால்களை கழுவுகிறார் மோடி. இது மாதிரி ஒரு அப்பட்டமான ஒரு நாடகம் ஏதாவது உண்டா? அன்னைக்கு கிளீன் இந்தியா அறிவிக்கும் போது தேசத்தின் தூய்மையாளர்கள், தேசத்தின் தூய்மை பொறியாளர்கள் இவர்கள், இவர்கள் தான் தூய்மையின் தூதுவர்கள், நீங்கள் வாருங்கள் என்னோடு என்று அவர்களை கட்டி அணைத்து அரவணைத்து பாராட்டு சொல்லி ஒரு படம் எடுத்துக் கொண்டது உண்டா நீங்கள்? இன்னைக்கு தேர்தல் வரும்போது அவர்களுக்கு காலை கழுவுறார். அவ்வளவு நல்லவர் இவர். எல்லாமே ஏமாற்றுவது, எல்லாமே. இன்னைக்கு காஷ்மீர்ல புல்வாமா மாவட்டத்துல ஒரு இன்னைக்கு பூரா இந்தியா முழுமைக்கும் தமிழ்நாடு முழுமைக்கும் தலைவர்கள் பேசுவது. இப்ப எங்க ஐயா செங்கோட்டையன் என்ன சொல்றாரு? நாட்டை பாதுகாப்பாக பாகிஸ்தான்ல இருந்து தீவிரவாதிகள் வந்து விடுகிறார்கள், அவர்களிடமிருந்து நாட்டை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்கு மோடி அவர்களால் தான் முடியும் அப்படின்னு. நாங்க மோடிட்டு இருந்து நாட்டை பாதுகாப்பது எப்படி என்று போராடி கொண்டிருக்கிறோம். என் அன்பிற்குரிய மக்களே, நாட்டையே இவர்களிடத்தில் இருந்துதான் பாதுகாத்து பத்திரப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இவர்கள் தான் நம் மீனவ மக்களின் வாழ்வுரிமை செத்து போனது. இந்திய கடலுக்குள் நாம் மீன் பிடிக்க செல்ல முடிகிறதா? சிறை பிடிக்கிறார்கள், வலைகளை அறுக்கிறார்கள், படகை பறித்து அரசுடைமையாக்குகிறார்கள், சுட்டுக் கொள்கிறார்கள், சித்திரவதை செய்கிறார்கள். அந்த கொடுமைகளெல்லாம் சொல்லி மானாது. தண்ணீரை பறிச்சு கீழே ஊற்றிவிட்டு தாகம் எடுக்கிற போது பிடித்து வந்த மீனிலே கசிந்து வருகிற அழுக்கு ரத்தத்தை நக்கி குடிக்க சொல்லி அடிக்கிறார்கள். அப்பனை மகனையும் நிர்வாணப்படுத்தி, அப்பாவுக்கு முன்பு மகனை, மகனுக்கு முன்பு அப்பாவை நிர்வாணப்படுத்தி, எவ்வளவு கொடுமை, வெளியில் சொல்ல முடியாத துயரங்களை நம் சொந்தங்கள் அனுபவிக்கிறார்கள். இதையெல்லாம் தடுப்பதற்கு ஏதாவது முயற்சி செய்திருக்கிறதா? ஆனால் உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கிட்ட அதிகாரத்தை கொடுங்கள், எங்களை வெல்லச் செய்யுங்கள். நெய்தல் படை என்ற ஒரு படையை உங்கள் பிள்ளைகள் கட்டி எழுப்புவோம். நாங்கள் சொல்லும் போதெல்லாம் சிரித்தார்கள். இவர் எப்படி செய்து விடுவார் என்றார்கள். காவல்துறைக்கு ஆள் எடுப்பது போலதான் நெய்தல் படைக்கும் ஆள் எடுப்போம் என்று சொன்னேன். நம்பல.
ஆனால் கேரளாவில் ஆண்டு கொண்டிருக்கிற பினராயி விஜயன் நெய்தல் படை என்ற பெயரில் இல்லை, அவள் ஒரு கடல் படையை அமைத்து விட்டார். நான் சொன்னது போலவே நீல நிற உடையை கொடுத்து அதை போலவே ஒரு படையை கட்டிவிட்டார். இப்போது அவருக்கு அந்த அவருக்கு அவருக்கு எப்படி அந்த சிந்தனை வருது? நாங்கள் தெரு தெருவாக கத்துறோம் நெய்தல் படை அமைப்பும். அவருக்கு எப்ப அந்த படிப்பினை வருது? பெரும் வெள்ளம், வெள்ளத்தில் ஒருவன் கூட காப்பாத்தல, தத்தளித்துக் கொண்டிருந்த மக்களை காப்பாற்றியவன் முழுக்க மீனவன். அன்னைக்கு முடிவு செய்கிறார் மீனவர்களுக்கென்று ஒரு படை இருக்கணும்ட்டு. எப்படி ஓகி புயல்ல, என் அன்பிற்குரிய சொந்தங்களே, ஓகி புயல்ல நம் மீனவர்கள் உள்ள போன போது அங்க இருந்த மீனவர்கள் தான் காப்பாற்றி கொண்டாந்து நமக்கு தந்தார்கள். இந்திய ராணுவம் வந்து நம்மளை காப்பாத்தல, கடற்படை ராணுவம் காப்பாத்தல. இது எவ்வளவு பெரிய துயரம் பாருங்க. எண்ணூத்தி நாற்பது மீனவன் இதுவரை சிங்கள ராணுவத்தால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கான். இந்திய அரசு, இந்திய கடற்படை ராணுவம் எடுத்த நடவடிக்கை என்ன? வலிமைமிக்க கடற்படையை பாதுகாப்பு என்கிற பெயரிலே கடல் முழுக்க நிறுத்தி வச்சிருக்கிற இந்திய ராணுவம், இந்திய கடற்படை ஒரு மீனவனையாவது சிங்களர்கள் தாக்கும் போது தடுத்து காத்தது, இல்லை சுட்டுக் கொல்லும் போது தடுத்து காப்பாற்றியது என்ற செய்தியை நீங்கள் யாராவது படித்ததுண்டா? இல்லை. பிறகு அங்க என்ன வேலை செய்து கொண்டிருக்குது? சொந்த நாட்டு மக்களை சுட்டுக் கொள்வதை வேடிக்கை பார்க்கிற ராணுவத்தை நீங்கள் எப்படி வலிமை மிக்க ராணுவம் என்று போற்றுவீர்கள்? எவ்வளவு பாரபட்சமான போக்கு எப்படி இருக்கு? பாகிஸ்தான்ல இருந்து ஒரு தீவிரவாதி வந்து தாக்கிட்டா எல்லை தாண்டிய தீவிரவாதம் பயங்கரவாதம் என்று அறிவித்து போர் தொடுக்கிற என் நாடு, இதே சிங்கள ராணுவம் எல்லை தாண்டி வந்து என் நாட்டு மீனவனை சுடுகிற போது அது எல்லை தாண்டிய பயங்கரவாதம் என்று அறிவிக்காதது ஏன்? எப்படி? அப்ப என்ன பாதுகாப்பு எங்களுக்கு இருக்கு? எந்த இடத்தில் நீ எங்களுக்காக நின்றுக்க? ஹைட்ரோ கார்பன் என்றும் மீத்தேன் என்றும் ஈத்தேன் என்றும் உங்கள் வளங்கள் கொள்ளை போகிறது. உங்கள் நீர் நஞ்சாகிக் கொண்டிருக்கிறது. சுவாசிக்கிற காற்று விஷமாகிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் வருங்கால நம் பிள்ளைகளுக்கு எதை விட்டு விட்டு செல்ல போகிறீர்கள்? குடிக்க தூய குடிநீர் இல்லாது, சுவாசிக்க நல்ல காற்று இல்லாது, வாழ்வதற்கு வாய்ப்பான பூமியாக அதை விட்டு விட்டு செல்லாது எதை வைத்து விட்டு செல்ல போகிறீர்கள்? வங்கி நிறைய பணமா? விலை உயர்ந்த காரா? இல்லை வானத்தை உரசி நிற்கும் பங்களாக்களா, மாளிகைகளா? எதை வைத்து விட்டு போக போகிறீர்கள்? ஒரு கவிஞன் எழுதுகிறான், என் அன்பிற்குரிய சொந்தங்களே, கடைசி மரமும் வெட்டப்பட்ட பிறகு, கடைசி நதியும் நஞ்சான பிறகு, கடைசி மீனும் பிடிபட்ட பிறகுதான் இவர்களுக்கு தெரியும் பணத்தை சாப்பிட முடியாது என்று.
நீங்கள் வெறும் பணத்தை வைத்து வாழ்ந்துவிட முடியாது. பணம் பணம் என்று அலைவது பேராபத்தானது. பணம் பணம் என்று அலைந்த ஜெயலலிதா எப்படி செத்தோம் என்று தெரியாமல் செத்து போனார் என்பதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அளப்பெரிய நினைவாற்றலை வைத்து இந்த மண்ணில் அரசியல் செய்த ஐயா கருணாநிதி அவர்கள் இரண்டு ஆண்டுகள் நினைவற்று ஒரு குழந்தை போல வாழ்ந்து மறைந்தார். எப்படி இறந்தோம் என்பதை தெரியாமல் இறந்தார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பணம் பணம் என்று பைத்தியக்காரங்களை பணத்தை வைத்தால் வாழ்ந்து விடலாம் என்று நினைக்கிற கூட்டம் எவ்வளவு பெரிய ஏமாளி கூட்டம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். பணத்தை வச்சு என்ன வாங்குவ? என்ன வாங்குவ? வங்கியில பணத்தை போட்டு வைப்ப, அது வட்டி தரும், சாப்பிட ரெண்டு ரொட்டி தருமா என்பதை நீ சிந்திச்சு பார்க்கணும். தராது. அது நிலத்தில் இருந்தா வரணும். அதனாலதான் உங்க பிள்ளைகள் என்ன சொல்றான், நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள் வேலை வாய்ப்பு வளர்ச்சி என்கிற திட்டத்தை முன்வைக்கிறோம். வேளாண்மையை தேசிய தொழிலாக்கி அரசு பணியாக மாற்றுவோம் என்கிறோம். வேளாண்மையை காப்பாற்றுவதற்கு எங்களுக்கு இதை விட்டால் வேறு வழி தெரியவில்லை. ஏன்னா வேளாண்மை செய்யறவனுக்கு பொண்ணு கொடுக்கறது இல்ல, அது படிப்பறிவு இல்லாதவன் செய்கிற தொழில் என்று. துபாயில ஒட்டகம் மேய்க்கிறவனுக்கு துபாய் மாப்பிள்ளை என்று பொண்ணு கொடுக்கிறார்கள். துபாயில் கழிவறை கழுவுகிறவனுக்கு துபாய் மாப்பிள்ளை என்று பொண்ணு கொடுக்கிறார்கள். துபாயே மாப்பிள்ளை போல. மலேசியா, சிங்கப்பூரில் பீடா கடை வைத்திருப்பவனை தொழிலதிபர்கள் என்கிறார்களே. அன்பிற்குரிய மக்களே, பத்து ஏக்கர் வைத்து சொந்த நிலத்தில் விவசாயம் செய்கிறவனை மதிப்பதில்லை. இந்த நிலையை நாங்கள் மாற்ற நினைக்கிறோம், மாற்ற நினைக்கிறோம். நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த நிலத்தில் நாட்டின் பிரதமருக்கு, குடியரசுத் தலைவருக்கு இல்லாத மரியாதை இன்னும் பத்தாண்டுகளில் வேளாண் பெருங்குடி மக்களுக்கு வரப்போகிறது என்பதை நீங்கள் வாருங்கள். விவசாயிகள் குலதெய்வங்களாக கொண்டாடப்படக்கூடிய காலம் விரைவில் உருவாகப் போகிறது. நீரும் சோறுமின்றி இந்த மக்கள் தவிக்கும் போது வேளாண் குடிமக்களின் அருமை அப்போது விளங்கும். இதை கற்பிக்க, இதை முன்கூட்டியே சொல்வதற்கு ஒருவரும் இல்லாதால் தான் உங்கள் வயிற்றிலிருந்து வந்த பிள்ளைகள், நீங்கள் எங்களை கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு படிக்க வைச்ச கல்வி, நாங்கள் கற்றுக்கொண்ட இந்த உலக அறிவு, இந்த புரிதல், உலக அரசியல், இதை உங்களிடத்தில் சொல்வதற்கு நாங்கள் ஓடி வந்து நிற்கிறோம். நாங்கள் ஓட்டு கேட்கிற இந்த தளத்தில் இதையெல்லாம் பேசுவதற்கு காரணம், நாங்கள் உங்கள் ஓட்டுக்கானவர்கள் மட்டுமல்ல, இந்த நாட்டுக்கானவர்கள் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் கேட்டு வந்திருப்பது உங்கள் வாக்கை அல்ல, உங்கள் வாக்கை அல்ல, உங்கள் வாழ்க்கையை, வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் எதிர்கால வாழ்க்கையை என்று நீங்கள் புரிந்து கொண்டு எங்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டும்.